அன்பிற்கினிய சகோதரர்களே, கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய இராணுவம் பாலஸ்தீன மக்கள் மீது பல்வேறு சொல்ல முடியாத தாக்குதல்களை நடத்தி வருகிறது. பச்சிளம் குழந்தைகள், அப்பாவி பெண்கள், ஆண்கள் என பலர் மரணித்திருக்கிறார்கள். எதிரிகளை தாக்குவதுதான் ஒரு போர் நீதி, அதுதான் வழிமுறையும் கூட. இந்த இஸ்ரேலிய பாலஸ்தீன நாடுகளுக்கிடையே நடக்கக்கூடிய பிரச்சனை என்பது பல ஆண்டுகளாக நீடித்துக் கொண்டே இருக்கிறது. எவ்வளவுதான் அடக்குமுறைகள் செய்தாலும் அடுத்தடுத்து அங்கு போராடக்கூடிய ஒரு தலைமுறை, ஒரு கூட்டம் தயாராகி கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த கூட்டத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும், போராடக்கூடிய தலைமுறையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்ரேலிய ராணுவம் இளம் தலைமுறையினர்கள் உருவாகாமல் அவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு இனப்படுகொலையில் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் மிக கடுமையாக கண்டித்துக் கொண்டிருக்கின்றன. சர்வதேச நீதிமன்றம் சொல்கிறது, அந்த ரஃபா என்கின்ற எகிப்தின் எல்லை பகுதி, அங்குதான் பெரும்பாலான மக்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். காரணம், அங்கதான் ஐநாவுடைய அந்த அகதி முகாம் இருக்கிறது. எகிப்திலிருந்து நிறைய மக்களுக்கான உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள் எல்லாம் அங்கிருந்து தான் வருகிறது. அங்கு இருந்தால் தங்களுடைய உணவு தேவைகளையும் மருத்துவ தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும் என்பதற்காக பல லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் இந்த ரஃபா என்கின்ற இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பகுதியை குறிவைத்து இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த இஸ்ரேலிய ராணுவம் உலக சர்வதேச நீதிமன்றங்களின் நீதிகளை மதிப்பது கிடையாது. உலக போலீஸ்காரர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் பேச்சையும் கேட்பது கிடையாது. கடந்த மே மாதம் 6ஆம் தேதி இந்த இஸ்ரேலிய ராணுவம் தன்னுடைய தரைப்படையும் பீரங்கியும் அந்த பகுதிக்கு கொண்டு செல்கிறது. அங்கிருந்த மக்களும் மிக கடுமையான துயரங்களுக்கு, துன்பங்களுக்கு ஏற்கனவே ஆளாக்கப்பட்டு உணவு இல்லாமல் பசியோடு பட்னியோடு வாழக்கூடிய அந்த நிலையில் இந்த ராணுவம் அங்கு செல்லக்கூடாது என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிடுகிறது, நீதியை வழங்குகிறது. மக்கள் தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய இந்த ரஃபா பகுதியில் இந்த இஸ்ரேலிய ராணுவம் தரைவழி தாக்குதலையோ அல்லது வான்வழி தாக்குதலையோ நடத்தக்கூடாது என உலக சர்வதேச நீதிமன்றம் மே 24ஆம் தேதி உத்தரவிடுகிறது, நீதியை வழங்குகிறது. ஆனால் அந்த நீதி வழங்கப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு மிக கடுமையான ஒரு தாக்குதலை இஸ்ரேலிய ராணுவம் அங்கு உள்ள அகதி முகாம்கள் நடத்தியிருக்கிறது. பச்சிலம் குழந்தைகள், பெண்கள் என 45 பேர் ஒரே இடத்தில் இறந்து போயிருக்கிறார்கள். 300க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு கேட்கக்கூடிய அந்த குரல்கள், அவல குரல்கள் மனதை பிசைகிறது, நமக்கு மிகப்பெரிய துயரத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட துயரங்களையும் துன்பங்களையும் அங்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் அடக்குமுறையிலே தான் செய்து கொண்டிருக்கிறது.
அப்ப இந்த தாக்குதல் என்பது எதற்காக செய்யப்படுகிறது என்று சொன்னால், இந்த காசா பகுதி முற்றிலுமாக மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இனப்படுகொலையை செய்வதன் மூலம் இந்த பாலஸ்தீனர்கள் எதிர்காலத்தில் ஒரு இளைய தலைமுறை உருவாகி அவர் நமக்கு எதிராக போராடக்கூடாது, அந்த குழந்தைகளை அப்படியே அவர்கள் மரணித்து விட வேண்டும், ஒரு தலைமுறை உருவாகாமல் ஒட்டுமொத்தமாக இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் இது போன்ற நிகழ்வுகளை எடுத்திருக்கிறது. அப்ப உலக நாடுகள் எச்சரிக்கின்றன, கண்டிக்கின்றன, ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். தனக்கு ஆதரவளிக்கக்கூடிய உலக போலீஸ்காரர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா கூட கண்டித்தும் அதை கண்டுகொள்ளாமல் இன்றைக்கு அப்பாவி மக்களை அந்த இஸ்ரேலிய ராணுவம் கொலை செய்து கொண்டிருக்கிறது. பல அரபு நாடுகள் எல்லாம் இன்றைக்கு கண்டித்துக் கொண்டிருக்கின்றன, அதை காதில் வாங்காமல் தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்ப நம்மால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், அதுவா ஹுவல் இபாதா, பிரார்த்தனையே ஒரு வணக்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன் என்று சொன்னார்கள். உலகத்தின் எந்த பகுதியில் ஒரு மூமின் இருந்தாலும் அவனுக்கு ஒரு துயரம் துன்பம் என்று சொன்னால் அவனுக்காக நம்முடைய உடலின் ஒரு பகுதி ஆட வேண்டும். அந்த உடலின் ஒரு உறுப்பு போல அவன் பாதிக்கப்படுகிறான் என்ற அச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, பரிதவிக்கக்கூடிய மக்களுக்காக, பெற்றோரை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்காக, குழந்தைகளை இழந்து தவிக்கக்கூடிய பெற்றோர்களுக்காக, உணவு இல்லாமல் மருத்துவ வசதி இல்லாமல் வாழக்கூடிய அந்த மக்களுக்காக நாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். படைத்த இறைவன் மட்டுமே இதற்கு தீர்வு தரக்கூடியவனாக, படைத்த இறைவன் மட்டுமே இந்த அநியாயக்கார இஸ்ரேலிய அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.